வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம நிலவியல் பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாமா? முன்னுரை. தமிழர்களின் நிலவியல் பாகுபாடு குறித்து பல்வேறு செய்திகள் சங்க இலக்கியங்களில் மிகுதியாக காணப்படுகின்றன. இதனை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். நிலம் விளக்கம். நிலம் என்பதற்கு தமிழ் நிலம் என்று பொருள். தமிழர்கள் தாங்கள் வாழ்ந்த பகுதிகளை நிலங்களாக பாகுபடுத்தியுள்ளனர். நில அமைப்புகளை கொண்டே அவற்றிற்கு பெயரிட்டனர். நிலம் மதுரை தமிழ் பேரகராதி கருத்து. நிலம் என்பதற்கு இடம், தலம், நானிலத்தின் பொது தேசம், பூமி என்னும் பல பொருள்களை மதுரை தமிழ் பேரகராதி விளக்கம் தருகிறது. தொல்காப்பியத்தில் நானிலம். தொல்காப்பியர் நானில பாகுபாட்டினை மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையார் சொல்லவும் படுமே என்ற நூற்பாவில் வரையறுத்து கூறியுள்ளார். நானிலம் பற்றி தமிழ் கலைக்களஞ்சியம் கருத்து. நானிலம் என்பது முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் என்னும் நால்வகை நிலங்களை குறிக்கும் என்று கூறுகிறது. திருக்கோவையார் குறிப்பிடும் நானிலம். தமிழகம் நான்கு நில பாகுபாட்டினை கொண்டிருந்தமையால் நானிலம் என்று அழைக்கப்பட்டது. இதனை நாவ நளிய விண்ணாநிலம் துஞ்சும் என்ற திருக்கோவையார் பாடல் பதிவு செய்கிறது. முதல் நிலம். பூமியில் முதன் முதலில் மலைகள் தோன்றியுள்ளன. அதன் பின்னரே ஏனைய பகுதிகள் தோன்றின. ஐயனார் இதனார் புறப்பொருள் வெண்பா மாலையில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டு நாகரிகமும் குறிஞ்சி நிலமும். மலையோடு தொடர்புடைய குறிஞ்சி நிலமே மனித வாழ்விற்கேற்றவாறு அமைந்த முதல் நிலமாகும். தமிழ்நாட்டு நாகரிகம் மற்ற சிறந்த நாகரிகங்களைப் போல குறிஞ்சி நிலத்தில்தான் தோன்றியது. நீரும் நிழலும் தற்காப்பிற்கான இடங்களும் உணவு பொருட்களும் ஒருங்கே கிடைக்கப்பெறும் நிலம் குறிஞ்சி நிலம் ஆகும். முதல் நிலம் குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலமே பூமியில் தோன்றிய முதல் நிலம். மனிதனின் முக்கிய தேவையான உணவுப் பொருட்கள் இயற்கையில் மிகுதியாக கிடைக்கின்ற இடம் மலைப்பகுதி. மனிதன் முதன் முதலில் குறிஞ்சி நிலத்தில் கிடைத்த காய், கனி, கிழங்கு ஆகியவற்றை தான் உண்டு வாழ்ந்திருக்க வேண்டும். இதனால் மலை நிலமே, அதாவது குறிஞ்சி நிலமே முதல் நிலம் என்பது பொருத்தமுடையதாக உள்ளது. முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக நிலவியல் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.